உசிலம்பட்டி தேவர் சிலை அருகில் அம்மா பவன் அதன் மற்றொரு கிளை தேனி ரோட்டில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 20 வருடங்களாக ஆதரவளித்து வந்த உசிலம்பட்டி மக்களின் நன்மதிப்பை பெற்ற ஒரு ஹோட்டல் அம்மா பவன் மீண்டும் ஒரு புதிய கிளை எங்கள் தேனி ரோட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எங்களது சிறப்பு அம்சங்கள் காளான் தோசை, பன்னீர் தோசை, கொத்து புரோட்டா, வாழை இலை புரோட்டா, வாழை இலை காளான், வாழை இலை பன்னீர், veg rice, veg set, veg rice, காளான் rice, paneer rice, gobi Manchurian, chilli paneer, chilli gobi மற்றும் சில சிறப்பு அம்சங்கள் நமது இதில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் எப்பவும் போல் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எங்களது அம்மாவின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட, அட சுட சுட அந்த மதுரை.
அம்மா பவன் சைவ உணவகம், தேனி ரோடு. எங்களிடம் காலை பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, தோசை, பொங்கல், பூரி போன்ற உணவு வகைகளும், மதியம் லஞ்ச் ஃபுல் மீல்ஸ் கிடைக்கும். மாலை சைனீஸ் வகைகளும் தோசை வகைகளும் கிடைக்கும். தோசை வகைகள் ஆனியன் தோசை, நெய் ரோஸ்ட்டு, காளான் தோசை, பன்னீர் தோசை, புரோட்டாவில் கொத்து புரோட்டா, காளான் கொத்து புரோட்டா, பன்னீர் கொத்து புரோட்டா, காளான் வாழை இலை புரோட்டா, பன்னீர் வாழை இலை புரோட்டா போன்ற புரோட்டா வகைகளும், சைனீஸ் வகைகளில் fried rice, paneer rice, mushroom rice, side dish வகைகள் கோபி மஞ்சூரியன், சில்லி கோபி, கோபி 65 போன்ற அனைத்து வகையான சைவ உணவு வகைகளும் இங்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து ஆர்டர் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அம்மா பவன் சார்பாக வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.